எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்தவரையும் ஓரளவுக்கு ஃப்ளாட் ஓப்பனிங் மார்க்கெட் தான். மார்க்கெட் இனிஷியலாக ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு மேலே லைட் அப்சைடில் பாசிட்டிவ் போச்சு. ஒரு நாற்பது ஐம்பது பாயிண்ட் பாசிட்டிவ் போச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் என்னாச்சுன்னுலாம் தெரியல. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு டவுனுன்னு தான் சொல்லணும். ஹையிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட டவுனு. மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி த்ரீ நைன் ஹண்ட்ரட் கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. யாரும் பெருசாக இவ்வளோ பெரிய ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. க்ரீன்லேருந்து மார்க்கெட்டு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்சைட்லேருந்து கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ டீசெண்டான டவுன் ட்ரெண்டு தான் இது. இது வந்து யாரும் இன்றைக்கி பெருசாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இன்றைக்கி ஒரு டவுன் ட்ரெண்டு தான். ரெண்டு நாளாக கன்சலிடேட் ஆகிட்டு இருந்தது மார்க்கெட்டு. ஏதோ ஒரு சைடு ட்ரெண்டு போவோம் அப்படின்ற மாதிரி எனக்கே தோணிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி மூவ் ஆயிருச்சு. ஈவன் பேங்க் நிஃப்டியும் அப்படி தான். இனிஷியலாக ஓப்பன் ஆகி நல்ல ஒரு பாசிட்டிவில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு கிட்ட இதுவும் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ஃபாலு. இதுவும் டவுன் சைடு ட்ரெண்டிங் தான். நெக்ஸ்ட்டு ஒரு சைடில் வழக்கம் போல் மார்க்கெட் கீழே விழுந்தோடனையும் ஐவி ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி நிஃப்டியோட ஐவி ஸ்பைக் வந்து ரொம்ப ரொம்ப ரேண்டம் ஸ்பைக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வீக்லி ஸ்டேட்டஸ் பார்த்தாலே தெரியும், ஓரளவுக்கு ஒன் ஃபிஃப்டி கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி ஒரு ஒன் not eight கிட்ட வந்துட்டு sudden spike almost two nought eight கிட்ட போயிருச்சு. அதுக்கப்புறம் பொறுமையாக திரும்பி கீழே வந்துச்சு. திரும்பி ஸ்பைக்கு, திரும்பி கீழே கடைசியில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. பட்டு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான டே தான். இன்ட்ராடேலாம் பண்ணியிருந்தால் காசு பண்ணுறது வாய்ப்பே இல்லை இன்றைக்கி. ஈவன் எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி பொசிஷன் எடுத்திருந்தாலும் ரொம்ப ரிஸ்கியான டே தான். ஈவன் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சென்செக்ஸை ஷார்ட் பண்ணிட்டு நிஃப்டியில் பொசிஷன் எடுத்திருந்தேன். சென்செக்ஸு அதுக்கு மேலே ஆல்மோஸ்ட்டு ஓப்பன் ஆனது ஏதோ ஏழ்நூறுவா கிட்ட ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்துட்டு திடீர்னு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஸ்பைக் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கூல் டவுன் ஆகி திரும்பி ஒரு ஏழ்நூறுவாய்க்கு வந்துச்சு. திரும்பி பார்த்திங்க அப்படின்னா ஒன்றே காலுக்கா திரும்பி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஸ்பைக் ஆயிடுச்சு. நல்ல வேளை நான் இந்த ஸ்பைக்குக்கு முன்னாடியே எக்ஸிட் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சம் தப்பிச்சிட்டேன். பட் இந்த ஒரு ஸ்பைக்கில் எனக்கு ஆல்மோஸ்ட் எழுபதாயிரம் ரூபா வரையும் எம்டிஎம் போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவும் பெருசாக சொல்கிறதுக்கெலாம் கிடையாது. மார்க்கெட் ரேண்டம் பிஹேவியரு, ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலி ஒன்று ஒரு இண்டெக்ஸ்க்கும் இன்னொரு இண்டெக்ஸ்க்கு கிராஸ் ட்ரேடு போடுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா லைக் ஒரு ஒரு இண்டெக்ஸ் ஒரு ஒரு மாதிரி ஆப்ஷன்ஸ் பிஹேவ் ஆகுது. மேபி இது ஒரு எக்ஸ்சேஞ்சில் ரன் ஆகுது, அது ஒரு எக்ஸ்சேஞ்சில் ரன் ஆகுது. அதனால் வாலட்டாலிட்டியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அது ஒரு வாலட்டாலிட்டி ஃபாலோ பண்ணுது, இது ஒரு வாலட்டாலிட்டி ஃபாலோ பண்ணுது. மேபி இது ஒரு நல்ல பேட்டர்ன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒர்க் ஆகாத போது லைக் ஹெவி பெயின் கொடுக்குது. ஏன்னா ஒன்று ஒரு ஆப்ஷன் வந்து முப்பது ரூபா ஸ்பைக் ஆச்சுன்னா நிஃப்டியில் சென்செக்ஸில் தொண்ணூறுரூவா தான் ஸ்பைக் ஆகணும். பட் அது தொண்ணூறுரூவாய்க்கு பதில் இரநூறுவா ஸ்பைக் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ரேண்டமாக ஸ்பைக் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி. பட் ஸ்டில் இருந்தாலும் ஏதோ ஒரு லக்கில் தப்பிச்சிட்டேன்னு தான் சொல்லணும், வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் வீக்ஸ்லாம் ஸ்பைக் ஆகிட்டு அப்படியே ஆல்மோஸ்ட் பாதி தான் கூல் டவுன் ஆச்சு. பெருசாக எதுவும் கூல் டவுன்லாம் ஆகல டிசம்பர் ஃபிஃப்த்துலாம். பட் மார்க்கெட்ஸ் ரொம்ப வாலட்டைலிட்டிலாம் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவில் இருக்குது. எல்லா ஸ்ட்ரைக்ஸையும் அடிச்சுட்டுன்னு தான் சொல்லணும். நான் பாட்டுன்னு பொசிஷனை ஒரு ஒரு ஸ்ட்ரைக்காக மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஸ்டேடலில் சென்செக்ஸில் மூவ் பண்ணி எட்ஜியும் மூவ் பண்ணிக்கிட்டே வரேன். பட் எதுவும் பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் இருந்தாலும் க்ரீனில் க்ளோஸ் பண்ணது பெரிய விஷயம். நான் சொன்ன மாதிரி அறுபது எழுபது வரையும் எம்டிஎம் போச்சு. ஈவன் நான் வச்சுருந்த குவான்டிட்டி கம்மி தான். But market like one thousand two hundred points கிட்ட கீழே விழுந்தனால ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி இப்படி எப்படியோ தப்பிச்சிட்டேன். மேபி இன்றைக்கி ஒரு லக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய அன்லக்கியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் மேபி ஏதோ ஒர்க் அவுட் ஆயிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி எதுவும் சொல்கிறதுக்கெலாம் பெருசாக கிடையாது. பொசிஷனு ஒன்றும் பெருசாக எதுவும் எடுக்கலை. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க பொசிஷன் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனை ரிவர்ஸில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பொசிஷன் இப்போதைக்கு நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் சென்சிபிளில். நாளைக்கு தான் பார்க்கணும். ப்ரைஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எடுக்க வேண்டியது தான். இன்றைக்கே எடுத்திருப்பேன். பட் இன்றைக்கி பிட்டிங்லாம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மார்க்கெட் வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நாளைக்கு ஏதாவது கேப் அப் கேப் டவுன் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே எடுத்துக்கலாம் அப்படின்றத விட்டுட்டேன். பட் இன்றைக்கி இன்ட்ராடே பண்ணது வந்து லைக் ஒரு டம்மி நாளுன்னு தான் சொல்லணும். இப்போ ட்ரேடே பண்ணக்கூடாத நாள் தான் இன்றைக்கி. அந்த அந்த நாளில் போய் ட்ரேட் பண்ணி தேவையில்லாமல் டைம் வேஸ்ட்டு, ப்ரோக்கரேஜ் வேஸ்ட்டு தான். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நான் அஞ்சாயிரரூவா கிட்ட ப்ரோக்கரேஜே கொடுத்துருவேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறாயிரரூவா கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நூற்றறுபது ஆர்டர் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பார்த்தாலே தெரியும். நானும் எத்தனை ஸ்ட்ரைக் மாற்றி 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 டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஸ்டேடலில். அதுவும் குவான்டிட்டி பெருசாக கூட ட்ரேட் பண்ணல. குவான்டிட்டிலாம் ரொம்ப கம்மி தான். மேக்ஸிமம் குவான்டிட்டியே சென்செக்ஸில் நான் செல் பண்ணதே இரநூறு, எட்ஜ் வந்து முந்நூற்றம்பது. ஸோ இந்த மாதிரி தான் நிஃப்டியில் வச்சுருந்தேன். பெருசான குவான்டிட்டி கூட போகல. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒன்றும் பண்ணுறதுக்கு கிடையாது. அவ்வளோ மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே. நானும் எட்ஜை நகர்த்துறேன், எதை நகர்த்துறேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. எம்டிஎம் லாஸ் மட்டும்தான் எகிரிட்டே இருந்துச்சு. கடைசியில் ஏதோ தப்பிச்சிட்டேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நாளைக்கும் இந்த மாதிரி வாலட்டிலிட்டி ஐயா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து கன்ஃபார்ம் வீக்லி பொசிஷனுக்கு போயிடுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு அளவுக்கு ஐடியா இருக்குது. ஸோ அந்த ஐடியாவை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பட் ஒரே ஒரு பேட் லக் என்ன அப்படின்னா, நேற்று வச்சிருந்த கேலண்டரை மட்டும் இன்றைக்கி வச்சிருந்தேன்னா ஈஸியாக ஒரு எழுபதாயிரரூவா எண்பதாயிரரூவா ப்ராஃபிட்டை சாப்பிட்டு போயிருக்கலாம் நேற்று லாஸ்ட்டில் புக் பண்ணது. பட் எவனுக்கு தெரியும் நூற்றறுபது பாயிண்ட் மார்க்கெட்டு கீழே விழ போகுது. நானும் மார்க்கெட்டு கீழே வரோம் கீழே வரோன்னு மூணு நாளாக உட்காந்து வேடிக்கை பார்த்து கடைசியில் லாஸ் புக் பண்ணிட்டு இன்றைக்கி எதுக்கு தேவையில்லாமல் எக்ஸ்பைரி டேக்கு காமா மூவ் ஏதாவது அப்சைடில் கொடுத்துச்சுன்னா ரிஸ்க் ஆகிட போகுதுன்னு நினச்சி நேற்று ஈவினிங் க்ளோஸ் பண்ணேன். கடைசியில் பார்த்தா டவுன் சைடில் காமா மூவை கொடுத்து நல்ல ஒரு கெய்னிங் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கு. பட் நம்மளுக்கு சொன்ன மாதிரி தான், அப்படி எனக்கு மார்க்கெட்டு கீழே வரும்னு தெரிஞ்சிருந்தால் நான் பாட்டுன்னு ஒரு புட் ஆப்ஷன் வெறும் முப்பது ரூபாய்க்கு பை பண்ணிட்டு முந்நூறுரூவாய்க்கு க்ளோஸ் பண்ணிருவேன். வெறும் அஞ்சாயிரரூவா கேபிட்டலில் வச்சு ஐம்பதாயிரரூவா ப்ராஃபிட் புடிச்சிட்டு போயிடுவேனே. ஸோ அது எனக்கு தெரியாதனால தான் ஏதோ ஏதோ பெல்ட் அடிச்சுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.